ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள்னா நம்ம மாடி தோட்டம் நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செடி வந்து இந்த மஞ்சள் செடி, நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள் ரெண்டுமே வச்சுருந்தோம். அது ரெண்டு மஞ்சளுமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த செடி வந்து ரொம்ப ட்ரை ஆகி அதுவே கீழே வந்து இதுவாயிருச்சு. அப்போ நான் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன், ஒரு வேளை இன்னும் வரும் போல். ஏன்னா நம்மளுக்கும் தெரியாது இல்லையா, ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ தெரியல. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பார்த்துட்டு, சரி 1 இயர் ஆயிடுச்சு, இந்த மஞ்சள்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது பார்த்தா நிறைய விஷயம் எனக்கு அப்போ தாங்க தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு நிறைய வந்திருந்தது மஞ்சள். என்னடா இவ்வளோ மஞ்சளா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்சம் மாடியில் இருந்து க்ரோ பேக்கெல்லாம் கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ரெகுலராக கீரை எடுக்கிறதுக்கு மாடிக்கு தேர்டு ஃப்ளோருக்கு நம்ம போயிட்டு போயிட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் முடியலன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு 3 க்ரோ பேக்கு கீழே எடுத்துகிட்டு வந்து, கீழே வந்து நம்மளுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் கொஞ்சம் மண் கலவை, அப்புறம் வந்து நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், இந்த நம்ம வீணாக போன செடிங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருக்க செடிங்களெல்லாம் என்ன பண்ணுவேன் எப்போவுமே, அதை வந்து எல்லா ஒரே இடமா வச்சு அதை நெருப்பு ஊட்டி அது சாம்பல் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த சாம்பலை எடுத்து மண் சாம்பல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த க்ரோ பேக்கு 2 க்ரோ பேக் இருந்தது, அதில் அந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணிவிட்டு உரம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கீரை விதைச்சேன். எப்படின்னா சிறுகீரை, அரைக்கீரை 2 கீரையும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பசலைக்கீரையும் போட்டிருக்கேன். பாலக்குன்னு சொல்லுவோம்ல அந்த பசலை. அது மூணுமே கீழே வச்சுட்டேன் க்ரோ பேக். ஏன்னா நமக்கு ரெகுலராக எடுக்கிறதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் மாடிக்கு ஓட வேண்டாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு 3 க்ரோ பேக்கு கீழே வச்சுட்டு அதில் இப்போ 2 க்ரோ பேக் போட்டு விட்ருக்கேன். மீதி பேக் அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் வந்து என்ன பண்ணேன், நடுவில் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து வேலூர் போயிருந்தேன். வேலூருக்கு போனப்போ நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் ரிசப்ஷனுக்கு வெளியே இந்த செடி வச்சுருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க எடுத்துக்கோங்கம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. நான் நல்லா அழகாக இருந்தது, கை வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் அவங்களே வந்து எனக்கு இதுலேருந்து ஒரு 3 செடி அவங்க எடுத்து கொடுத்தாங்க. அதை தண்ணியில் போட்டு வச்சு அதுலேருந்து புது புது வேரெல்லாம் வந்து, இது அழகு செடி தான், பட் புது புதுசாக வேர் வந்து அதை தொட்டியில் மாற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் தான் நடந்தது. அப்புறம் வந்து ரெகுலர் யூஸ் தான், எப்பவும் போல் செடிக்கு தண்ணி ஊற்ற போனேன். அப்போ வந்து நம்ம ஃப்ளவருக்குங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மெடிசன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி ஃபுல்லாக பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவர் அதிகப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு இருக்கு இல்லையா, அது வந்து நான் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுப்பேன். ஒரு 2 மாதமாகவே ஃப்ளவருங்க எதுக்குமே நான் எதுவும் கொடுக்கல அந்த அளவுக்கு. சரி கொடுப்போன்னு சொல்லிட்டு போயிட்டு அதையும் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி எல்லா செடிக்கும் விட்டுட்டு மஞ்சள் எல்லாம் வந்து ஏன்டா கையை வச்சேன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸ் தான் போட்டிருந்தேன், அதுலேருந்து இவ்வளோ மஞ்சள்.
அப்புறம் பார்த்தா அதை மஞ்சளை தனியாக, அந்த உருளைக்கிழங்கு தேவையில்லாத கிழங்குங்க மட்டுமே 5 கிலோ வந்துருந்துருக்கு. அது அந்த மஞ்சளுக்கு கீழே விளையும்ல அந்த கிழங்கெல்லாம் வந்து அவ்வளோ கிழங்கு. ஸோ அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு பொங்கலுக்கு வந்த மஞ்சள் இருந்தது அதே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் திருப்பி உரம் கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பொங்கலுக்கு வந்த மஞ்சள் எல்லாம் கொண்டு போய் அந்த பாக்ஸில் புதுசாக திருப்பி வச்சுருக்கேன். அதிலே வந்து 2 விரலி மஞ்சள், அந்த நார்மலாக இருக்கும், அது வெள்ளை கலர் ஒரு மாதிரி இருக்கும், 2 டிஃப்ரெண்ட் டைப்பில் உள்ள மஞ்சள். அதிலேருந்து 2 பீஸ் எடுத்து அதிலே அந்த பாக்ஸில் வச்சுட்டு பொங்கலுக்கு வந்த மஞ்சள், இஞ்சி ஒரு பக்கம், மஞ்சள் ஒரு பக்கம், விரலி மஞ்சள் ஒரு பக்கம் எல்லாமே வச்சு விட்டுட்டேன். 2 டைப்பான மஞ்சள் ஒரு சைடில் இஞ்சி வச்சு விட்டுட்டு இந்த மஞ்சளெல்லாம் எடுத்து திருப்பியும் எல்லாத்தையும் கழுவி எடுத்து பார்த்தா மொத்தமே 1.5 கிலோ மஞ்சள் தான் வந்திருக்கு. மீதி 5 கிலோவுமே அந்த வீணாக போன கிழங்கு. அது ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுறது, கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் பாதி தான் மஞ்சள், மீதி எல்லாமே அந்த உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக எடுத்து வெயிட்டு போட்டு செக் பண்ணும்போது தான் தெரியும். எனக்கே ஷாக், என்னடா நம்ம வெயிட்டு போடும்போது ஃபஸ்ட்டு 7 கிலோ இருந்தது, இப்போ பார்த்தா அந்த க்ளீன் அந்த வேரெல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு, ஆனால் அதை எப்படி நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்களேன். அதை கட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அவ்வளோ அரோமாங்க, சூப்பர் அரோமா. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணுறேன் மஞ்சளை. இதுக்கு முன்னாடிலாம் நான் இப்படி பண்ணது கிடையாது. ஸோ அதை கட் பண்ண பண்ண அதோட வாசனை அவ்வளோ அழகாக இருந்தது. அது வேறு அனுபவம், நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் இந்த மஞ்சள் பொங்கலுக்கு வந்த மஞ்சள்லாம் அதில் போட்டு அதில் இருந்த மஞ்சள் எல்லாம் எடுத்து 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 கையை வச்சது தான் தெரியும். பட் டைம் போகிறதே எனக்கு தெரியல. அந்த மாடிக்கு போனால் மட்டும் எனக்கு போனாலே பயம், ஏன்னா ஃபுல் டே அங்கேயே இருந்துருவணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே பயம் வந்துடும். அவ்வளோ டைம் நம்ம காத்தால போனோன்னா 5 மணி 6 மணி அப்படி டைம் போயிடும் எனக்கு. ஒரு ஒரு செடியில் நம்ம கை வச்சோன்னா அப்படி போகுது. இது இந்த மாதிரி உங்களுக்கும் ஆயிருக்கா? கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த மாதிரி ஆச்சு. அப்புறம் பார்த்தா 6:30 மணிக்கு கீழே இறங்கினேன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் வந்து வெயிட் போட்டு பார்த்தா 1.5 கிலோ மஞ்சள் வந்தது. கீரையெல்லாம் அந்த க்ரோ பேக்கில் 2 க்ரோ பேக்கில் போட்டு விட்டுட்டு அந்த வேலையும் முடித்தேன். அப்புறம் அந்த செடி அந்த வேலூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த செடியும் ஒரு பாட்டில் வச்சு அதுவும் கீழே நம்ம முன்னாடி வறண்டால வைக்கிறதுக்கு தான். ஸோ அதனால் அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதுதான் இன்றைக்கி வேலை. பொங்கல் மஞ்சள் வச்சது, ஆல்ரெடி இருந்த மஞ்சள் அறுவடை பண்ணது, 2 க்ரோ பேக்கில் கீரை விதைய போட்டது, ஒரு தொட்டியில் வந்து அந்த அலங்கார பூ செடியை வச்சது இது. அப்புறம் வந்து செடிங்களுக்கு எல்லா பூச்செடிங்களுக்கும் அவங்களுக்கு பூஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு வந்த மஞ்சள். இதோ இருக்குது பார்க்குறீங்க, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் பொங்கலுக்கு வந்த மஞ்சள்லாம் திருப்பி ஊனி விட்டுட்டு இஞ்சி மஞ்சள் விரலி மஞ்சள் எல்லாத்தையும் ஊனி விட்டுட்டு வந்துட்டேன். இதுதாங்க இன்றைக்கி வேலை.
அப்புறம் வந்து கிரேப்ஸு செடியில் நமக்கு கிரேப்ஸ் காய்ச்சிருந்தது இல்லையா, அந்த கொடியெல்லாம் தூக்கி மேலே படர விட்டேன். அப்புறம் இந்த காய்கறியெல்லாம் ஃபைனலாக எடுத்துகிட்டு தைப்பூசம் அன்னைக்கு முருகருக்கு இந்த பூ பறித்தேன். ரோஸ் பூ 3 பூ பறித்தேன். ஒரு செடியிலே வந்து 8 பூ இருந்தது. அதுவுமே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம், பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அதில் 8 பூ இருந்தது. 3 பூ வந்து நான் முருகருக்கு எடுத்துகிட்டு வந்தேன் பூசத்துக்கு, தைப்பூசம் அன்னைக்கு. அப்புறம் மீதி இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து எடுத்துகிட்டு இருந்தேன். பட்டு இதுதான் இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மஞ்சளும் காய்கறியும் பூக்களும் தான் அறுவடை.